ஸோ ஹலோ கைஸ், நான் உங்கள் bad zone ff பேசுகிறதோட நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த baby in yellow தான் இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ண போகிறோம். சரி ஓகே. இது வரைக்கும் நீங்கள் baby in yellow விளாண்டுருக்கலாம். ஆனால் நான் இது வரைக்கும் விளாண்டதே கிடையாது. இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம். அதனால் என்ன பண்ணணுன்னே தெரியல. மேலே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் தராங்க சைடில், அதை பார்த்து தான் பண்ணணும். மொதல் இந்த பையன் பாருங்களேன், நல்லா க்யூட்டாக அழகாக இருக்கான். சரி ஓகே. இவனுக்கு மொதல் வந்து பால் டப்பா வேணுமா, ஃப்ரிட்ஜில் இருக்கான், அதை போய் எடுக்கணுமா? ஆமாம், மொதல் கிச்சன் எங்கே இருக்குது? ஓ சரி சரி, இந்த சைடில் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம மொதல் பால் டப்பா எடுத்து இவனுக்கு வந்து தந்துடுவோம். சரி, அதேமாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிருக்கும். கடைசியாக த ட்வின்ஸ் போட்டிருப்பேன் ஒரு மாதமாக 2 மாதத்துக்கு முன்னாடி. சரி, இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் மட்டும் தாங்க. சரி, இப்போ வந்து நம்ம பால் தந்தாச்சு இவனுக்கு. இப்போ இவன் வந்து லைட்டாக ஆகி போயிட்டான்னு நினைக்கிறேன். ஏன்டா இப்படி பண்ணுற? சரி விடுங்க. இவனுக்கு பார்த்தீங்கன்னா டயப்பர் மாற்றி விடணும். அதான் இப்போதைக்கு நம்மளோட வேலை. எப்படி மாற்றணும்னு தெரிலையே. இங்கே கக்கூஸ் இருக்குது, உள்ளே தூக்கி போட்டுருணுமா இப்படி தான் நினைக்கிறேன். சரி, உள்ளே தூக்கி போட்டுருவோம். போயிட்டு வாடா டேய். ஐயோ, பார்த்தா பாவமாக வேறு இருக்கே. உள்ளே தூக்கி போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சரி, வேறு ஏதாவது ட்ரை பண்ணுவோம். இந்த சைடில் உட்கார வைக்கிற மாதிரி இடம் இருக்குது, இங்கே உட்கார வச்சுருவோம். சரி ஓகே. இப்போ உன்னோட பேம்பஸ் எங்கடா இருக்குது? ஐயோ, அந்த பேம்பஸ் இந்தா இருக்குது, இந்தா இருக்குது. சரி ஓகே, இப்போ இதை எடுத்து இவனுக்கு மாட்டி விட்ருவோம். இந்தாடா டேய் தம்பி, பேம்பஸ் மாட்டி. டேய் ஏய், எங்கடா இங்கேருந்து அவனை காணோம்? டேய் தம்பி, டேய் எங்கடா போன? டேய் ஐயோ, ஏய் என்னடா நீ அங்கே உட்காந்துருக்க? நான் இங்கே டயப்பர் எடுத்த நேரத்தில் எப்பட்றா இங்கே வந்த? இவன் தில்லுமுள்ளு வேலையை லைட்டாக காட்டுறான். இருடா தம்பி, டயப்பர் மாற்றி விடணும். சரி ஓகே, மாற்றி விட்டாச்சு. நான் இப்போ வந்து இவன் டேக்கு டு the பெட்டா. சரி, நம்ம கீழே இப்போ எல்லா இடத்தையும் பார்த்தோம். ஆனால் இங்கே பெட்டே இல்லை. அப்போ மேலே தான் நிச்சயமாக இருக்கும். போய் பார்ப்போம். இந்த ரூமாக இருக்குமோ? அது லாக்குடா. சரி, அப்போ இது இல்லை போல். இது இது திறக்க முடியுது. ஆனால் இங்கே பெட்டு இல்லை, வாஷிங் மிஷின் தான் இருக்குது. அப்போ இது கிடையாது. அப்போ அந்த லாஸ்ட் ரூமாக தான் இருக்கும். சரி, அதில் தான் ஏதோ ஒரு படம்லாம் வேறு போட்டிருக்கு. ஓ, இதுதான் உன்னோட ரூமாடா டே. சரி ஓகே. இந்தா இருக்குது சைடில் பெட்டு. இவனை தூக்கி போட்டுருவோம் இந்த தொட்டிலில். போயிட்டு வாடா டேய். என்ன பொசுக்குன்னு எரிஞ்சிட்டான். பொறுமையாக வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். சரி, இப்போ இவனுக்கு என்னது கதை சொல்லணுமா? இந்த சைடில் இருக்க கதை புக் எடுத்துகிட்டு இவனுக்கு கதை சொல்லணுமாமா? அதாவதுடா தம்பி, இந்த பிரின்ஸ் அண்ட் the கேட்டு.
Across the shore, in distant lands, with dark stars overhead, the prince was fast asleep until a cat jumped on his bed.
I found a secret garden,
said the cat with didn't like the garden.
சரி ஓகே, இதெல்லாம் ஒரு கதைன்னு வேறு இவன் சொன்னோடனே தூங்கிட்டான். சரி ஒரு வழியாக தூங்கி தொலைஞ்சியா, போதுண்டா அது போதுண்டா. சரி ஓகே, இப்போ நம்மளுக்கு என்ன டாஸ்க் தந்திருக்காங்கன்னா வந்து நம்ம கீழே ஏதோ சோஃபா இருக்கான், அந்த சோஃபாவில் உட்காந்துட்டு டிவி பார்க்க சொல்கிறாங்க. டேய் அதை கூட நீங்கள் தான் சொல்லுவீங்களாடா? சரி விடுங்க பார்த்துக்கலாம். இப்போ நம்ம போய் டிவி பார்க்கலாம். இங்கே தான் இருக்குது அந்த சோஃபா. அப்போ இந்த கேரக்டர் எப்போ தான் தூங்குவான்னு தெரிலையே. சரி ஏதோ ஒன்று ஓடிட்டுருக்க ஆடு மாதிரி. ஓகே, இந்த கேம் கேரக்டருக்கு லைட்டாக அப்படியே கண்ணு சொக்குது. அப்படியே தூங்கிருப்பா. அப்படியே நம்ம நெக்ஸ்ட் டேக்கு போயிடலாம். எவன்டா இது இப்போ அழுது? சார் நம்மளை நிம்மதியாக இருக்க விட மாட்டான் போல அவன். மேலே அவன் திடீர்னு கத்திக்கிட்டு இருக்கான், எதுக்குன்னே தெரில. என்ன பசிக்குமா என்ன அவனுக்கு? இப்போ தானே சாப்பிட்டான், தெரிலையே, என்னென்னு போய் பார்த்தா தான் தெரியும். ஏய் தம்பி என்னடா ஆச்சு? டேய் என்னடா? ஐயையோ இவனை வேற காணோமே. இவங்க அம்மாட்ட என்னன்னு பதில் சொல்லுவேன்? ஆஹா போச்சுடா. எங்கடா இருக்க? டேய் கொஞ்சம் என்னடா இங்கே இருக்க? நான் வரும்போது இவன் இல்லையே. ஒருவேளை இவனை மிதிச்சிட்டு வந்துட்டனா என்னன்னு தெரில. சரி வாடா திரும்ப போய் படு தூங்குடா. ஏன்டா மூஞ்சி அப்படி வச்சுருக்க டேய்? ஆனால் பார்க்க க்யூட்டாக தான் இருக்கான் மொட்டை மண்டையன். ஆனால் மூஞ்சி எதுக்கு அப்படி வச்சுருக்கான்னு தெரில, கோபமாக இருக்க மாதிரி இருக்கான். என்னடா ஏதோ சொல்ல வர? இன்னும் பொம்மை வேணுமா? பொம்மை எங்கடா இருக்குது? ஓ சரி சரி, இந்த பொம்மை வேணுமா? இந்த பச்சை கலர் பொம்மை தருவோம். இந்தாடா இதை வச்சு விளாட்றா, தூங்குடா. என்னடா இது வேணாமா? அப்போ எதுடா உனக்கு? ஓ மேலே இருக்கிறது வேணுமாடா? சரி இந்த கேட் பொம்மை வச்சுக்கோடா, பார்க்க அழகாக இருக்குந்தா வச்சு தூங்கு. இப்போ மட்டும் பல்ல போட்டு இல்லை. சரி தூங்கிடுறா தம்பி, நானும் போய் தூங்குறேன். சரி ஓகே, இவன் இப்போ தூங்கிடுவான். இப்போ நம்மளும் போய் அப்படியே நம்ம தூங்கி நம்மளோட டே முடிச்சுக்கலாம். என்ன ஏதோ இப்போ சத்தம் கேட்டுச்சே. சரி தூங்குவோம் நம்மளும். சரி ஓகே, இப்போ வந்து நம்ம டிவி பார்த்துட்டே அப்படியே இந்த கேம் கேரக்டரும் தூங்கிடுவார். சரி கேஸ், அப்புறம் வீடியோ பார்க்குறவங்களாம் மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரி கேஸ், ஒரு வேளை வெற்றிகரமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நைட்டை வந்து முடிச்சாச்சு இந்த கேமில். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் நைட்டுக்கு வந்திருக்கோம், ரெண்டாவது நாள் வந்திருக்கோம். சரி ஓகே, இந்த வேலையில் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டே 1 டே 2 கிடையாது, நைட் 1 நைட் 2 தான். ஏன்னா நம்ம இந்த கேமோட நம்மளோட வேலையே இந்த பையனை பார்த்துக்கிறது தான் நைட் நேரம். அவங்க அம்மா அப்பா வந்து எங்கேயோ வெளியே போயிருக்காங்க, அதனால் நம்ம பார்த்துக்கணும் இவனை. சரி இவன் வந்து இந்த இடத்துல இல்லை, அப்போனா மேலே தூங்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அவனை போய் எழுப்பி கூப்பிட்டு வருவோம், ஏன்னா அவனுக்கு இப்போ பசிக்கும், அதனால தான். ஏய் எந்திர்றா. ஏய் என்னடா என்னடா ஆளை காணோம். டேய் தம்பி இப்போ எங்கடா போன? ஐயோ இவனை வச்சு என்ன தான் சேர்ந்துடல. இங்கே இருக்கியாடா? இங்கேயும் இல்லையே, எங்கடா இருக்க? ஆஹா என்ன பாத்ரூமில் தான் உட்காந்துருக்கியா? பாத்ரூம் இந்த உட்காந்துருக்கான் பாரு. ஏய் நீலாம் டிவி பார்ப்பியாடா? ஆமாம், உனக்கு மொதல் யாரா டிவி ஆன் பண்ணி விட்டது? சரி விடு, வாடா தம்பி.
இந்தா இங்கே உட்காரு, இரு உனக்கு போயிட்டு நான் அந்த பால் டப்பா எடுத்துகிட்டு வரேன். ஐயோ படுக்க போட்டேனே. சரி குடிச்சிட்டு சமத்தா இன்றைக்கி தூங்கிடணும். ஐயோ ஃப்ரிட்ஜ் என்ன அதுவும் ஆட்டோமேட்டிக்காக. உய் என்னடா ஏய் எவன்டா டோரை மூட்டி விட்டது, சி பூட்டி விட்டது. ஆஹா இவன் ஏதோ தில்லுமுள்ளு வேலை திரும்பவும் பார்க்குறான். என்னடா பால் டப்பாவை காணோம். டேய் போச்சுடா, பால் டப்பாவை காணோம்டா. இப்போ எங்கடா தேடுவேன்? ஒரு வேளை இதுக்குள்ளே எதுவும் ஒளிச்சு வச்சிருக்கியாடா? இதுக்குள்ளே இல்லையே. ஐயோ சரி மேலே மேலே மேலே. இந்த இருக்கு. ஏய், என்ன காற்றுல மிதக்குது? சரி என்னன்னு தெரில, ஆனால் அது எடுத்துட்டேன். சரி ஓகே. இப்போ அந்த டோர் ஓப்பன் ஆகுமா? இப்போ ஓப்பன் ஆகுது. இதெல்லாம் ஒரு ஜம்ப் ஸ்கேர்னு வேறு பண்ணுற பார்த்தியாடா. சரி ஓகே, இப்போ திரும்பவும் இவன் ஆகி போயிருப்பான், தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ இவனுக்கு நம்ம திரும்பவும் டயப்பர் மாற்றி விடணும். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஏதோ ஒன்று சோல்னு இருந்துச்சு. அதாவது இந்த பையன் வந்து நிறைய பேய்ங்களை அடைச்சி வச்சுருக்கானா. எனக்கே இப்போ தான் அது தெரியுது. அந்த பேயெல்லாம் நான் வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுட்டேன். சரி டயப்பர் எடுப்போம். ஹேய் என்னடா டயப்பர் கண்ணு முளைச்சிருச்சு. இந்த டயப்பர் வேறு ஓடிட்டுருக்கு அங்கிட்டு இங்கிட்டும். ஐயையோ இதை வேறு இப்போ பிடிக்கணுமா? ஏய் டயப்பரு நில்லு. ஐயோ இந்த பேம்பஸுக்கு வந்த எனக்கு வந்த சோதனை பார்த்தீங்கன்னா ஒரு பேம்பஸ் எல்லாம் பிடிக்க வேண்டியதாக இருக்குது. இது வேறு போகிற இடத்துல இருக்க எல்லாத்தையும் தள்ளி விடுது. இவங்க அம்மா அப்பாவுக்கு நான் என்னென்னு பதில் சொல்லுவேன்? ஆமாம் இப்போ எங்கிட்டு போச்சு? மேலே. ஓ இந்தா இருக்கியா? சரி சரி சரி. ஐயோ இது வேறு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டுருக்கு. இது வேறு ரொம்ப ஸ்பீடாக போகுது. இது ஸ்பீடுக்கு நம்மளால் போக முடியல. ஏய் வெளியவே போயிட்டியா? அதுக்குள்ளே இந்த ரூம்குள்ளே போயிருக்கு. இந்த இருக்கு பெட்டில். இப்போ மாட்டின நீ ஏன்டன்னு தப்பிக்கணும்னு நினச்சி அதுவாகவே போய் செவுத்துல மோதி தலை சுற்றிட்டு இருக்கு போல் அதுக்கு. சரி திரும்ப நார்மல் ஆகிறதுக்குள்ளே நம்ம போய் அந்த பையனோட டயப்பரில் மாட்டிக்குவோம், அதாவது மாட்டி விட்ருவோம். ஆமாம் டயப்பருக்கு உயிர் இருந்துச்சுன்னா அப்போ அந்த பையன் ஆகி போகிறப்ப இந்த டயப்பரு நினைக்கும் போதே ஒரு மாதிரியா இருக்குது. சாவு டயப்பரு. சரி இப்போ தான் இவன் இழிக்கிறான். வாடா தம்பி. ஏய் இப்போ என்னடா நடந்துச்சு? நான் உன்னை என் கையில் தான்டா வச்சுருந்தேன். இவன் அடிக்கடி ஏதோ பண்ணுறான் மேஜிக் மாதிரி, எப்படி இது பண்ணுறான்னு தெரில. இந்த வீட்டில் பேய் இருக்கா இல்லை இவனே பேயா? ஒன்றும் புரியல. சரி ஓகே, இப்போ திரும்ப அவனை தூங்க வச்சு கதை சொல்லிட்டு அப்புறம் நம்மளும் தூங்கி நம்மளோட இந்த டேவை முடிச்சிடலாம். தூக்கி போட்டாச்சு. சரி இன்றைக்கி என்ன கதை? The prince and the rabbit. இன்றைக்கி வந்து வேறு கதை. ஒரு இளவரசனும் ஒரு முயலும்.
When the rabbit came to visit, the prince said, "Time to play." But his big red eyes, they scared.
ஏய் என்னடா தூக்கி எறிஞ்சிட்ட? என்னடா கதை பிடிக்கலையா என்ன?
ஆஹா, அந்த இவன் தூக்கி எறிஞ்சதில் அந்த புக்கே துடிக்குது பாருங்களேன். டேய் என்னடா பண்ணி தொலைஞ்ச? சரி, இவனுக்கு பொம்மை எடுத்து தர சொல்லி போட்டிருக்கு. சரி பொம்மை எடுத்து தருவோம். நேற்று பூனை பொம்மை தந்தோம், இன்றைக்கும் பூனை பொம்மையே தருவோம். இவனுக்கு பூனை பிடிக்கும் போல். என்ன இன்னைக்கு பூனை எத்தி வாசிட்டியா? சரி முயல் பொம்மை தருவோம். ஓகே இந்தாடா தம்பி முயல் பொம்மை. ஆமாம், இன்னைக்கு படித்த கதையும் முயல் தான். இன்றைக்கும் முயல் பொம்மை வாங்கியிருக்கான். நேற்று நம்ம கேட் பற்றி படித்தோம், கேட் பொம்மை வாங்கியிருக்கான். எதை எதை பற்றி படிக்கிறோமோ அந்த இதை பற்றி வாங்குறான். சரி ஓகே, நம்ம கதையை கண்டினியூ பண்ணுவோம்.
Through dark corridors he chased her. Hop, hop, hop. A relentless, futile flight. Hop, hop, hop. The prince he couldn't.
சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இவன் தூங்கிட்டான். இப்போ வந்து நம்மளுக்கு அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இப்போ போய் நம்மளும் தூங்குறது தான் நம்மளோட வேலை. திரும்பவும் அதே மாதிரி சோஃபாவில் உக்காந்துட்டு டிவி பார்த்துட்டே நம்மளும் தூங்கிடுவோம். திரும்பவும் இவன் அழுதுகிட்டு இருந்தான்னா அது வேறு டென்ஷன் ஏறிடும் எனக்கு. சரி ஓகே, தூங்குவோம். ஓகே அவ்வளோதான். டிவி என்னடா இது, எவனோ காலிங் பெல் அடித்த மாதிரி இருந்துச்சு. எவன்டா அது? ஏதோ பார்சல் வந்திருக்கு, ஆனால் யாருமே இல்லையே. சரி, இந்த வீட்டில் இருந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஏதோ பார்சல் வாங்கியிருக்காங்க. டோஸ்டி என்னமோ ஒன்று போட்டிருக்கு, அது எனக்கு சரியாக புரியல எழுத்து. அதாவது இந்த ப்ரெட்டெல்லாம் டோஸ்ட் பண்ணுவாங்கள்ல, டோஸ்டரு அது. சரி, இதை வந்து நம்ம பிரிக்க வேணாம், வச்சுருவோம். ஏன்னா அடுத்தவங்க ப்ராப்பர்ட்டியை வந்து நம்ம தொடக்கூடாது. என்னென்ன சொல்ல வேண்டியது இருக்குது. ஓகே, இப்போ வந்து ஏதோ ஒரு சேனல் ஓடிட்டுருக்கு. அப்படியே இந்த கேம் கேரக்டருக்கும் தூக்கம் வந்துருச்சு. ஓகே, ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து டே 2வையும் முடிச்சிட்டோம். சாரி, நைட் 2வை முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்மளுக்கு இருக்கிறது நைட் 3. இந்த நைட் 3யும் முடிச்சுட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சரி ஓகே, இன்னும் வீடியோ ஒரு 8 நிமிஷம் இருக்கும், அதாவது ஒரு 7 நிமிஷம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த இதில் தான் த்ரில்லிங் இருக்குது. எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம டே 3ல் வந்து என்னமோ பண்ணி விட்டியாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு. சரி மேலே போய் பார்ப்போம் அவன் என்ன பண்ணுறான்ட்டு. லைட்லாம் வேறு பிளிங்க் ஆகிட்டுருக்கு. எனக்கே லைட்டாக பயமாக தான் இருக்குது சத்தியமாக. என்னடா ஒரு சின்ன பையனை பார்த்துக்கிற கேமில் இவ்வளோ பெரிய இது பண்ணுறீங்கடா. சரி இந்தா இருக்கான் பாருங்க. என்னடா ஆச்சு உனக்கு? வாடா டேய், என்னடா என்னை முறைச்சி முறைச்சி பார்க்குற? என்ன ஆச்சு இவனுக்கு தெரியலையே. என்னது இவனையும் தூக்குற மாதிரி ஆப்ஷன் காட்ட மாட்டேங்குது. நம்மளுக்கும் ஏதோ ஒரு புது மிஷன் வந்திருக்கு. என்னென்னா இவனுக்கு வந்து சாண்ட்விட்ச் செய்யணுமா? சரி ஓகே, ஆனால் எனக்கு சாண்ட்விட்ச் எப்படி செய்யணுன்னே தெரியாதே. ப்ரெட்டு 4 வெங்காயம் எதையோ வச்சு செஞ்சு விடுவோம். ஆனால் அதோட மெட்டீரியல்ஸ்லாம் எங்கே இருக்கும்? ஃப்ரிட்ஜ்லையா? அடா ஆமாம், ஃப்ரிட்ஜ்லேயே இருக்குது. சரி ஓகே, இதை போய் எங்கே வைக்கணும்னு தெரியலையே, எதுவுமே தெரியல. இங்கே முட்டையும் இருக்குது. முட்டை, ஐயோ முட்டையை உடச்சி விட்டோம். ஓ, இங்கே பிளேட் இருக்குது. சரி, இந்த பிளேட்டில் தான் வைக்கணும்னு நினைக்கிறேன். மொதல் ப்ரெட்டு தானே வைப்பாங்க. ஆனால் இங்கே ப்ரெட்டே இல்லை. ப்ரெட்டு எங்கடா இருக்குது? ப்ரெட்டு அங்கே இருக்குது. சரி, இப்போ நம்ம மொதல் மஷ்ரூம் எடுத்துக்கலாம். மஷ்ரூம் எடுத்து போய் இங்கே வைப்போம் பிளேட்டில். அப்புறம் இப்போ இங்கே ப்ரெட்டு இருக்குது, இந்த ப்ரெட்டையும் எடுத்துக்கலாம். ஓகே, ப்ரெட் எடுத்தோடனே மஷ்ரூம் ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்துருச்சு. என்னடா இது ஆட்டோமேட்டிக்காக திறக்குது. ஓ சரி சரி, இது நம்ம நேற்று அவங்க ஆர்டர் போட்டு வாங்கினது. இதில் வச்சு பார்ப்போம். இதில் தான் வைக்கணும்னு நினைக்கிறேன். இதுவும் டோஸ்டர் தானே, இதுதான் டோஸ்ட் பண்ணும். சரி, மஷ்ரூம் வச்சாச்சு. அப்புறம் வெங்காயம் வைப்போம். வெங்காயம் வச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன வைக்கலாம்? அடுத்து சரி, இந்த கறி வைப்போம். வச்சாச்சு. இப்போ அடுத்து தக்காளி வைப்போமா? சரி, சீஸ் வைப்போம். ஒரு சீஸ் வேறு கீழே விழுந்துருச்சு. சரி, இப்போ வந்து நம்ம தக்காளி வைப்போம். தக்காளி சரி, ஓகே. சரி, வச்சாச்சு. அப்புறம் வேறு ஏதாவது மெட்டீரியல்ஸ் இருக்கான்னு பார்ப்போம் ஃப்ரிட்ஜில். இது ஊறுகாய் இருக்குது. யாராவது போய் சாண்ட்விட்சுக்கு ஊறுகாய் போடுவாங்களா? வாய்ப்பே இல்லை. சரி, முட்டையை உடச்சி ஊற்றிடுவோம். ஊற்றியாச்சு. இப்போ அடுத்து சரி, இன்னொரு சீஸ் ஒன்று வைப்போம். காசா பணமா? சீஸ் போட்டு சாப்பிட்டா நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. நான் எதுக்கு என்ன விளாட வந்தேங்கிறதே மறந்துட்டு நான் ஒரு செஃப்பாகவே மாறிட்டேன். சரி ஓகே, இப்போ வந்து நம்ம டோஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஏய், என்னடா இது வெடிச்சிருச்சு? நான் எதுவும் தப்பாக எதுவும் நினைச்சேன். என்ன ஃபீட் மீயா? ஏ தம்பி, ஏய் என்னடா ஆச்சு உனக்கு? ஃபீட் மீயா? ஆஹா, எதை பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியலையே. அது வேறு வெடிச்சிருச்சு. இங்கே ஃப்ரிட்ஜில் இருந்து பால் டப்பா வேறு காணோம். ஆனால் பால் டப்பா எடுக்க சொல்கிறாங்க. சரி, ஓ என்னடா இது, ஃப்ரிட்ஜை திறந்தா புது ரூம் மாதிரி ஓப்பன் ஆகுது. எண்ட்லெஸ் நைட் மேர்லேயுமே இப்படி தான் ஓப்பன் ஆகும். இந்தா இருக்குது பால் டப்பா. சரி, இந்த குட்டி கொஞ்சம் இங்கே தான் இருக்கான். டேய் என்னடா டோரை பூட்டி விட்ட? ஏன்டா உன்னை பார்த்துக்க வந்தது என் தப்பாடா? சரி, நம்மளை எங்கேயோ இறக்கி விட்டான் மேஸ் மாதிரி ஒரு இடத்துல. ஸோ இப்போ இந்த இடத்து என்னடா நம்ம கையில் இந்த பால் டப்பாவை காணோம். ஐயா, இப்போ இதுலேருந்து ஓ பால் டப்பா இந்தா தான் இருக்குது. சரி ஓகே, இப்போ நம்ம பால் டப்பா எடுத்தாச்சு. இப்போ இந்த இடத்த விட்டு நம்ம தப்பிக்கணும். அதாவது வந்த இடத்துக்கே திரும்ப போகணும். எப்படி போகணும்னு வேறு தெரியலையே, எல்லா இடமும் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ இதை விட்டு எப்படி வெளியே போகிறதுன்னு வேறு தெரில. சரி, இங்கே கறி இருக்குது. இப்போ இந்த இடத்து வழியாக போய் பார்ப்போம். என்ன திரும்ப வந்த இடத்துக்கே வர மாதிரி இருக்குது. ஆமாம், திரும்பவும் அந்த கறியை பார்த்துட்டேனே. சரி ஓகே, இப்போ இது வழியாக போய் பார்ப்போம்.
ஆஹா, இது வந்து போக முடியாது. அப்போ இது வழியாக தான் போகணும்னு நினைக்கிறேன். ஸ்டார்டிங் கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். வந்துட்டோம். சரி ஓகே. இப்போ இந்த டோர் திறக்கும்னு நினைக்கிறேன். திறந்துருச்சு. ஏய் என்னடா அந்த வீட்டு வாசலில் இறக்கி விட்டானுங்க. சரி ஓகே, அவன் உள்ளே அழுதுட்டுருக்கான். அவனுக்கு போய் மொதல் தருவோம். இருறா இருறா டேய் அழுகாதடா, என்னென்ன சேட்டை பண்ணுற. சரி மொதல் அந்த கதவை பூட்டி விட்ருவான். எனக்கு வேறு லைட்டாக பயமாக இருக்குது. இருறா இருறா தம்பி அழுகாதடா, அண்ணன் வரேன்டா. ஏய் உன் கண்ணுக்கு என்னடா ஆச்சு? ஆஹா, இவன் கண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு வேறு தெரில. சரி இவன் திரும்பவும் ஆகி போயிட்டான். இப்போ போயிட்டு வழக்கம் போல் டயப்பர் மாற்றி விடணும். என்ன பேக்ரவுண்டு பிஜிஎம்லாம் மாறுதே, சரியில்லையே. ஆஹா, இவன் கண்ணுக்கு வேறு என்னமோ ஆயிடுச்சு. சரி இப்போ அந்த டயப்பர் வழக்கம் போல் ஓடும்னு நினைக்கிறேன். அது வேறு ஓடாமல் இருக்கணும். ஒரு வழியாக ஓடலை. சரி இப்போ போய் மாற்றி விட்ருவோம். ஏய் ஏய் என்னடா பண்ணுற? ஆஹா, கேம் கேரக்டர் வேறு மயக்கம் போடுற மாதிரி இருக்காரே. ஐயோ ஏய் அட சைக்கோ, யாரா இவன்? சின்ன பையன் நினச்சி இவ்வளோ சைக்கோவாக இருக்கான். என்னது பிரேக் the emergency கிளாஸா? O emergency கிளாஸா? அந்த எமர்ஜென்சி கிளாஸ் மேலே இருக்குது ஃபஸ்ட் ரூமில். நான் பார்த்தேன் அந்த டயப்பர் ஓடும்போது. ஆனால் இவன் வேறு நம்மளை போக விடாமல் பண்ணுறானே. ஐயோ சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். இவன் நம்மளை துரத்திட்டு வரானா என்ன? இல்லை. ஏய் யாரா நீ? யாரா இவன்? இவனை என்னாச்சு திடீர்னு நம்மளை இப்படி பண்ணுறான்? என்னடா அது எமர்ஜென்சி கிளாஸில் வேறு ஏதாவது இருக்கும்னு பார்த்தா இப்படி வாயில் வைக்கிறது இருக்குது. இந்த சின்ன பிள்ளைங்க வாயில் வைக்கிறது ஒரு வேளை இவன் வாயில் வைக்கணும் போல். இருங்க ட்ரை பண்ணிடுவோம். வச்சோன்னே என்னடா பறந்து போய் செவுத்துல அடிச்சு விழுந்துட்ட. டேய் செத்துட்டியா என்ன? டேய் தம்பி, டேய் சார்றா, நல்ல வேலை. டேய் உயிரோட தானே இருக்க? உயிரோட தான் இருக்கான். நான் வேறு பயந்துட்டேன் சம்முன்னு மண்டையில் அடித்ததில். சரி உயிரோட தூங்கிட்டான் தலைவன். ஏய் நான் தூங்கிட்டேன்னு சொன்னது தப்பாடா? டேய் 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 போச்சுடா. எங்கடா இறக்கி விட்டுருக்க? டேய் தம்பி, டேய் உன்னை பார்த்துக்க வந்தது ஏன் தப்பாடா? என்னடா கையில் ஏதோ புக்கு வச்சு உட்காந்துருக்க? The Prince and the ஷிப்பா? என்னடா நீயாவே பறந்து போகிற, அப்போ நான் எதுக்குடா இருக்கேன்? டேய் இப்போ என்னடா ஆச்சு உனக்கு? என்னடா உன் கீழே ஏதோ வேறு ஒன்று இருக்குது. சரி டேய் வந்து தூங்குடா ஒழுங்கா. இதை மட்டும் உங்கள் அம்மா அப்பாட்ட சொன்னேன்னு வையேன், உன்னை அவ்வளோதான். நீ எவ்வளோ பெரிய பேர் இருந்தாலும் எப்படி. டேய் ஏன்டா என்னை அப்படி பார்க்குற? தயவுசெய்து பார்க்காதடா. சரி இவனுக்கு கதை சொல்லணும் போல். என்னடா கதை புக்கையும் எடுக்க முடில. அப்போ டோரையும் லாக் பண்ணிட்டாங்க. கதை புக்கையும் எடுக்க முடியல, டோரையும் லாக் பண்ணிட்டான். டேய் என்னடா உனக்கு பிரச்சனை? உனக்கு என்னடா வேணும்? ஃபைன் the ஓ இவனுக்கு பொம்மை எடுத்து தரணுமா? சரி இப்போ வந்து தலைவர் கோவத்தில் இருக்கார், அதனால் இவன் விளாட்றதுக்கு வந்து பொம்மை எடுத்து தரணும். சரி அதை மொதல் தருவோம். இந்த பொம்மையை எடுத்து தருவோம் இவருக்கு. என்னடா தம்பி வச்சு விளாட்றா. என்னடா எத்தி உதச்சிட்ட? ஓ சரி சரி சரி, அந்த புக்கில் வந்து ஷிப்புன்னு போட்டுருந்துச்சு. அப்போ ஆட்டு பொம்மை தான் எடுத்து தரணும் இவனுக்கு. இந்தாடா இதை வச்சு விளாட்றா. இப்போ மட்டும் அப்படியே இழுக்கிற. சரி என்னடா டோர் திரும்பவும் லாக்கில் இருக்குது. ஓ இப்போ உனக்கு கதை புக் படிக்கிற நேரமா? சரி அதாவது இந்த கதை என்னென்னா, இளவரசனும் செம்பரியாடும்.
It was cold throughout the palace.
Guys, அவன் வேலையை காட்டுறான் கைஸ் கதைக்கு நடுவுலையே. ஏய், என்னடா பண்ணுற?
Just one more thing.
ஆஹா, போச்சு. மூணு பொம்மை. ஏய், என்ன கீழடா உட்காந்துருக்கீங்க? ஏய், சும்மா சும்மா கீழே உட்காந்துருக்கீங்க. போச்சுடா, மாட்டிக்கிட்டாங்க. சரி கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்ட் 3 வரைக்கும் ஃபுல்லாக முடிச்சிட்டோம்.
Good night.
பண்ணுறதையும் பண்ணிவிட்டு குட் நைட் ஆமா. சரி கைஸ், அடுத்து இந்த வீடியோ எஸ்கேப் பண்ணி போடுறேன். பாய்.